இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை புலம்பல் அதிகாரம் மூன்று வசனம் ஐம்பத்தி ஏழு. நான் உம்மை நோக்கி கூப்பிட்ட நாளிலே நீர் அணுகி பயப்படாதே என்றீர். பிரியமானவர்களே, இந்த கால வேளையில உங்களோடு கூட ஏசப்பா இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். பயப்படாதே அப்படின்னு கர்த்தர் சொல்லுகிறார். அநேக காரியங்களை கண்டு நம்ம பயப்படுகிறோம், திகைத்து போகிறோம். ஆனாலும் கர்த்தரை நோக்கி நீங்கள் கூப்பிட்டு கொண்டிருக்கிறீங்க. கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நேராக கடந்து வருகிறது. பயப்படாதே, நம்ம பயப்பட தேவையில்லை, கர்த்தர் நம்ம கூட இருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கடலின் மேல நடந்து வரும்போது பேதுருவும் நானும் வரட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஆண்டவரும் கூப்பிடுறாங்க, கீழே இறங்கி வா அப்படின்னு. அவரும் இறங்கி வருகிறார். நல்லா நடந்து வந்த அந்த பேதுரு கொஞ்சம் காற்றையும் கடலையும் அந்த சூழ்நிலையும் பார்த்து பயப்படுகிறாரு. பயந்து நம்ம லைஃப் அவ்வளோதான், அமிழ்ந்து போக போகிறோம் அப்படின்னு அவருக்குள்ளாக ஒரு பயம் வருகிறது. அப்பொழுதுதான் கர்த்தருடைய வார்த்தை கடந்து வருகிறது, பயப்படாதே. பிரியமானவர்களே, குடும்ப சூழ்நிலைகளை பார்த்து, நம்ம ஒர்க் பண்ற இடத்துல நடக்கிற சூழ்நிலையை பார்த்து நம்ம பயப்படுகிறோம். என்ன ஆகுமோ, நம்ம லைஃப் அவ்வளவுதானா அப்படின்னு நம்ம பயந்து போகிறோம். ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், பயப்படாத, நான் உன் கூட இருக்கிறேன், உன்னை நடத்துவேன். யார் நம்ம கூட இருக்கிறாங்களோ இல்லையோ, கர்த்தர் கூட இருக்கிறார், கர்த்தர் நடத்துவார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் பயப்படாதிருங்க, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. பயப்படாதே, நான் கூட இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறேன். தேவ பிள்ளைகள் எந்த காரியத்தை குறித்து பயந்து கொண்டிருக்கிறார்களோ இந்த காரியத்தில் ஒரு அதிசயங்கள் நடக்கட்டும், அற்புதங்கள் நடக்கட்டும், பயங்கள் மாறட்டும், மனபாரங்கள், கவலைகள், வேதனைகள் மாறட்டும். கர்த்தர் அற்புதத்தை செய்வீராக. இந்த நாள் முழுவதும் தேவகரம், தேவ பிரசன்னம் பாதுகாப்பா இருக்கிறபடியினால ஸ்தோத்திரப்பா. நன்மைகள் உண்டாகட்டும், ஆசீர்வாதங்கள் உண்டாகட்டும், குடும்பங்களை காணப்படுகிற நெருக்கங்கள் மாறட்டும் அப்பா. நீ நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். பயப்படாதிருங்க, கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோட ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.